வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, bigg boss சீசன் எயிட்டோடைய அந்த ஓட்டிங் அனலிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக வந்து எல்லா சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு அப்புறம் வர வேண்டிய ஒரு விஷயத்தை ஃபர்ஸ்ட் வீக்கே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதாவது அவங்களுடைய கேம் பிளானை வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதில் வந்து யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் முதல் இடத்துல யார் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து வந்து bigg boss அப்டேட்கள் இந்த நைட் நேரத்துலையும் காலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே டவுன் பஸ் அப்படிங்கிற பேரில் தான் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருந்தோம். அதை தொடர முடியாது அப்படிங்கிறதுனால தான் இந்த சேனல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்ட சசி அஃபிஷியல்னு இன்னொரு சேனலும் இருக்குது. அதில் சினிமா சார்ந்த அப்டேட்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோட எண்டில் அந்த வீடியோட லிங்க் தரேன். இந்த சேனலுக்கு தர ஆதரவே அதுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, நேற்று வந்து சஞ்சனா அவங்கள வந்து வெளில அனுப்பிட்டாங்க. எதுக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. எதுக்காக அவங்கள கூட்டு வரணும், எதுக்காக அனுப்பணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து மக்களுக்கு புரியல. இதோடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரபரப்பாக்கணும், முதல் நாளே வந்து பேச வைக்கணும். கமல் சார் இல்லாமல் விஜய் சேதுபதி பண்ணுறாரு, இவருக்கு வந்து எப்படி எடுபடணும்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதுக்காக அவங்க போட்டிருந்த பிளான் தான் அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. உண்மையில் என்னென்னா, சஞ்சனா செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. அதாவது இந்த ஓட்டிங் போல் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயே வந்து அவங்கள உள்ளே அனுப்பின உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல விஜய் விஷால் வந்து ஃபஸ்ட்டில் இருந்தார், ரெண்டாவது சஞ்சனா தான் இருந்தாங்க. சரி, திரும்ப அவங்க வைல்ட் கார்டில் வருவாங்க அப்படிங்கிறதும் இன்னும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, வைல்ட் கார்டில் இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இவங்களும் திரும்ப வருவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து இப்போ நம்ம ஓட்டிங் இதை பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு ஆறு பேர் வந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சித், அருண் பிரசாத், Jacqueline, ரவீந்தர், முத்துக்குமார், சௌந்தர்யா, இவங்க எல்லாம் வந்து அந்த ஓட்டிங் இந்த வாரம் நாமினேஷனுக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் வீக்கே எடுக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஃபஸ்ட் வீக்கில் வந்து ரெண்டு வாரம் வந்து உருட்டிக்கிட்டு இருப்பாங்க, அவர் நல்லவர் இவர் நல்லவர் அது இது அப்படின்னு சொல்லி மழுப்பாமல் ஃபஸ்ட் வீக்லேயே இவர் குணத்தை கண்டுபிடிச்சி இவர் தான் எதிரி சொல்லும் பொழுது அடுத்தடுத்த வாரங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதில் ரஞ்சித் வந்து கடைசி இடத்துல இருக்கார். அவருடைய ஓட்டிங் வந்து பார்த்திங்கன்னா காலை நேர முடிவுகள் நாலாயிரத்தி முந்நூற்றி ஆறு, பன்னெண்டு புள்ளி அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் இவருக்கு கிடைச்சிருக்கு. ரஞ்சித் நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் டூ கே கிட்ஸுக்கெலாம் தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ சீரியலில் தான் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். ஸோ ஒரு நல்ல நடிகர். ஆனால் இவரோட பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரில் எல்லாருடைய குட் புக்லேயும் அவர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அங்கே கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கார். அதாவது தங்கம் வைரம் இப்படிலாம் கொஞ்சம் பேசுகிறது. தன்னுடைய கேமை வந்து நேற்று ஆடும்போது பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஓடும்பொழுது அந்த க தலைவன் தலைவி டாஸ்க்குக்கு ஓடும்போது வேகமாக ஓடினார். ஆனால் தடுக்கும்போது யாரும் யாரையும் வந்து காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு விளாண்டாரா, சேஃப் கேமாக விளாண்டாரான்னு தெரியல. ஸோ இதுதான். ஆனால் வீட்டில் உள்ள ஒரு நாலு பேர் இவரை கண்டுபிடிச்சிட்டாங்க, அவரை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது, தங்கம் வைரம்னு கொஞ்சிறதுலாம். அதே போல் நேற்று சஞ்சனாவை வந்து அவர் நாமினேட் பண்ணும்போது கூட எல்லாருக்கும் வாய்ப்பு கிடையாது, வயசாயிடுச்சு, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணது கூட அதுவும் ஒரு சேஃப் கேம் தான். ஏன்னா வீட்டில் வந்து கடைசி ஆளாக இருக்காங்க, இவங்களுக்கு வந்து இவங்களை அடித்தா திருப்பி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து நிறையா ஒரு ஓட்டு வந்துருச்சு, கடைசியாக வந்தவர் வந்து இவர் பே இவங்களை மாட்டி விட்டு போயிட்டார். ஒரு சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது அருண் பிரசாத் நாலாயிரத்தி அற அறநூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தொம்போது ஓட்டுகள் வாங்கி, ஸோ இவரும் வந்து ஒரு சேஃப் கேம் ஆண்ட மாதிரி தான் தெரியுது. எங்கேயுமே வந்து இவரை பார்க்க முடியல. ஒரு சில டிஸ்கஷனில் இவர் இருந்தாலும் இவர் ரவீந்தரை தான் வந்து நேற்று போட்டு தாக்குனார். ஸோ ரவீந்தர் ஒரு பலமான ஆள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் இவரால் கேமை மாற்ற முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் அடித்தார். ஆனால் அவர் சொன்ன காரணம் வந்து சரியாக இல்லை. இவர் ஒரு ப்ரொடியூசர், இவர் வந்து வாய்ப்பு கொடுக்குற இடத்துல இருக்கார், நாங்களாம் வாய்ப்பு வாங்குகிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம நாமினே நாமினேட் பண்ணணும். அதை விட்டுட்டு அவர் வந்து வெளியில் உள்ளதை எடுத்துகிட்டு வர்றார். அந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் சமம் தான், எல்லாரும் வாய்ப்புக்காக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவர் புரிஞ்சிக்கல. அதை வந்து பிக் பாஸ் சொல்லியும் திரும்பவும் அதான் சொல்கிறாரு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை திரும்ப திரும்ப கேட்டாலும் அவரால் சொல்ல முடியல. இதை தான் வந்து ஆனந்தி வந்து நாமினேட் பண்ணும்போது இவர் இதை வச்சு தான் சொன்னாங்க. இவர் புரிஞ்சுக்கிறாரா இல்லை புரிஞ்சுக்கிற மாதிரி நடிக்கிறாரான்னு தெரியல, நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னாலும் இவர் புரிஞ்சிக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. போன சீசனில் கப்பு வின் பண்ண அர்ச்சனாவுக்கு வேண்டியப்பட்டவர்னு சொல்கிறாங்க. போன சீசன்லேயே வந்து அர்ச்சனாவே பிஆர் வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவருக்கு பிஆர் இருக்கா இல்லையான்னு தெரியல, இல்லை அவங்க வேலை பார்க்கலையான்னு தெரியல. இவர் வந்து கடைசி இடத்துக்கு முன்னாடி இடத்துல தான் இருக்கார். இப்போக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபஸ்ட் நாளே இவர் வந்து கடைசி இடத்துக்கு முன்னாடி இருக்கிறதுனால இவர் டேஞ்சர் ஜோனுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Jacqueline. Jacqueline வந்து நம்ம எல்லாருமே கலக்க போவது யாரெல்லாம் பார்த்துருக்கோம், ஒரு ஃபன்னான ஒரு ஃபேஸ் தான் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இப்போ அவங்க நடந்துக்கிற விதம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீரியஸாகவே இருக்காங்க. சில பேர் என்ன விமர்சனம் சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து யாரோடையும் மிங்கிள் ஆக மாட்டுறாங்க, தனியாக ஒரு கேம் ஆடணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி தீபக் கூட இவங்களை வந்து நாமினேட் பண்ணியிருந்தார். ஸோ அதுதான் இந்த கேமே, இண்டிவிஜுவலாக தான் விளையாடணும் அப்படிங்கிறத. ஆனால் அவர் வந்து அதையே வந்து ஒரு விஷயம் எல்லாரு கூடயும் சேராமல் தனியாக ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போல் நேற்று அவங்க எடுத்த டிசிஷன் வந்து கரெக்டான டிசிஷன் தான். ஆனால் அவங்க கொஞ்சம் அதுலேருந்து பின் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமார் கூட சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எனக்கு வந்து அந்த டிசிஷன் பிடிக்கல, ஆண்களை நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க எடுத்தது வந்து பிடிக்கல, அதனால வந்து நான் போக மாட்டேன்னு அவங்க நின்னவங்க ஸ்ட்ராங்காகவே நின்று இருந்தால் இவங்களுக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும். முத்துக்குமார் சொல்கிற மாதிரி இவங்க வந்து டக்குன்னு ஒரு இடத்துல வந்து மாறிட்டாங்க அப்படின்ற சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு அவங்க வந்து ஒரு சரியான விளக்கமும் கொடுத்தாங்க. எனக்காக எல்லாருமே வந்து அந்த டிசிஷன் எடுக்கும்போது கேட்கும்போது என்னால் போகாமல் இருக்க முடியல அப்படின்னாங்க. இப்போக்கி இவங்களை வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வ வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் வீக்லேயே வந்து இவங்க கேரக்டர் என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பா ஒரு ரெண்டு வாரமாவது நமக்கு தொடர்ந்து கிடைக்கணும். அப்போ தான் இவங்களை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இப்போக்கி அதிகமாக அடிப்படுற பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் Jacqueline உடைய பேர் தான் வந்து வெளியில் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இவங்களும் ஒரு கரெக்டான இதில் தான் இருக்காங்க. பட் இவங்க வந்து மூணாவது இடத்துல இருக்க, இப்போ கடைசியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல ஃபஸ்ட்லேருந்து பார்த்தோம்னா நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. இவங்க வாங்கியிருக்க ஓட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி ஆறு ஓட்டுகள் வாங்கி, ஸோ இவங்களுடைய கேமை வந்து நம்ம ஒரு வாரம் பார்த்து தான் நம்மளால் சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரவீந்தர். அதாவது ஓட்டிங் போல் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நான் செக் பண்ணும்போது இவர் வந்து கடைசி இடத்துக்கு முன்னாடி இடத்துல இருந்தார். இப்போ வந்து இவர் கொஞ்சம் முன்னாடி போயிருக்காரு. ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டுகள் வாங்கி இவர் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா ஒரு கேமை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது இவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு ஏழு சீசனாக வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காரு. இவரால் டாஸ்க்கெல்லாம் ஆட முடியாது. ஸோ நேற்றே வந்து ஒரு டாஸ்க் ஆடினார், ஓடி விளையாண்டார் இல்லையா, அந்த தலைவன் தலைவி டாஸ்க்கு. அதுவே வந்து நைட்டு வேலையை காமிச்சிருச்சு. மிட் நைட்டில் இவருக்கு வந்து நடக்கவே முடியல, ரெண்டு பேர் தூக்கிட்டு தான் போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இவருடைய ஹெல்த் கண்டிஷன் வந்து தாங்காது. அது முதல்ல நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனாலும் இவர் இருக்கிறது ஸ்ட்ராட்டஜி நிறைய ஸ்ட்ராட்டஜி நிறைய யூஸ் பண்ணி கேம் ஆடுவார். கேமை வந்து ஒரு கட்டத்தில் மாற்ற முடியும். நேற்று வந்து சஞ்சனா வந்து வெளியில் போனதுக்கு காரணமே இவர் தான். ஒரு இடத்துல அவங்களுடைய அந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணி மூணு பாயிண்ட் சொன்னார். அதை வச்சு அடுத்தவங்க வர அடுத்தடுத்து வரவங்க வந்து சஞ்சனாவை டார்கெட் பண்ணி அடித்தாங்க. இல்லைன்னா இவர் தான் நேற்று வெளில போயிருக்கணும். அதுதான் வந்து எல்லாருமே இவர் தான் சொல்லியிருப்பாங்க, இவரால் டாஸ்க் ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்திருப்பாங்க. அதையே கூட அவர் முதல்லயே சொல்லிட்டார், ஏன்னா அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வச்சு யாரும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாருடைய மைண்டையும் வந்து ஒரு இடத்துல மாற்றுறாரு இவர். ஸோ அதனால் இவர் அங்கே இருக்கிறது இந்த கேமுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்தது முத்துக்குமார். இவர் வந்து ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு ஓட்டுகள் வாங்கி, ஸோ இவர் வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாருக்குமே பழக்கம், நிறைய இன்டர்வியூலாம் எடுத்திருக்காரு. பார்க்கும்போது போல்டாகவே வந்து நிறைய விஷயங்களை வைக்கிறாரு. வந்து இப்போ Jacqueline பேசின விதமாக இருக்கட்டும், இவருக்கும் ஆனந்திக்கும் வந்து ஒரு பாண்ட் வந்திருக்கு. அதாவது நாமினேஷன் பண்ணிட்டு போய் கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி Jacqueline சொல்லும்போது அதையே வந்து அதை என்ன நாமினேட் பண்ணிவிட்டு கில்ட்டியாக இருக்குது, நீ சேஃப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள அடிக்கிற, அப்புறமேட்டுக்கு எதுக்கு கில்ட்டி ஆகணும் நீ, இந்த கேமுக்கு அது செட் ஆகாது அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்கிறாரு. இவருடைய கேமை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நாட்கள் ஆகும் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல சௌந்தர்யா, இது ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஓட்டுகள் வாங்கி இவங்க இந்த இடத்துக்கு வருவாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. காரணம் என்னென்னா இவங்கள அதிக பேருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஃபஸ்ட் வீக்கில் வந்து தெரிஞ்சவங்க தான். இப்போ அருண் பிரசாத்லாம் ஃபஸ்ட்டு வருவார்னு நான் நினச்சேன். இவங்க கேமை வந்து தெளிவாக தான் ஆடுறாங்க. நாமினேட் பண்ண விதம்லாம் வந்து இவங்க எ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி தான் விளையாடுறாங்க. அதை சொல்லி தான் நாமினேட்டும் பண்ணுறாங்க. அதனால் இவங்க வந்து இப்போக்கி ஃபஸ்ட் இடம் இந்த வீக் வந்து இவங்க தான் ஃபஸ்ட்டு சேவ் ஆவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்றைக்கி தானே ஃபஸ்ட் டே ஆயிருக்கு.
இன்னும் ஒரு ஆறு நாட்கள் இருக்க போகுது. அதனால் இவங்க எந்த இடத்துக்கு போவாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இவங்க கேமை பார்த்தா தான் தெரியும். இதில் நிறைய மாறுதல்கள் வரும். ஏன்னா போன சீசன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக் வந்து சேவ் ஆனது வந்து ரவீனா தான். ஆனால் அவங்க வந்து கடைசி, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களால கேமை வின் பண்ண முடியல. அந்த கேமை வந்து இடையில ரொம்ப சொதப்பிட்டாங்க. அதனால் வெளியில் எவ்வளோ செல்வாக்கு இருந்தாலும் இந்த லிஸ்ட்லாம் வந்து கண்டிப்பாக மாறும். அதனால் இந்த ஒரு ஆறு நாட்களில் இவங்களுடைய இடம் வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது இவங்க தான். ஸோ தொடர்ந்து காலையில் ஒம்பது மணிக்கு நம்ம சேனலில் ஓட்டிங் பற்றி, ஓட்டிங் அனலிஸ்ட் பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்துடும். விடைபெற நன்றி, வணக்கம்.